الحمد لله، الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. وقال نبينا صلى الله عليه وسلم: قال الله تبارك وتعالى: لا يزال عبدي يتقرب إلي بالنوافل حتى أحببته، إلى آخر الحديث. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்புமிக்க ரபியுல் அவ்வல் மாதம் நிறைவு பெற்று ரபியுல் ஆஹிர் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபிமார்களுடைய சிறப்புகளை, குறிப்பாக நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்புகளை எல்லாம் நாம் பார்த்தோம். ரபியுல் ஆஹிர் மாதத்திலே மஹபூப் சுப்ஹானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அவர்களுடைய சிறப்புகளையும், பொதுவாக வலிமார்களுடைய அவுலியாக்களுடைய சிறப்புகளையும் நினைவு கூறுவது வழக்கமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இன்று ஜும்மாவில் நாம் இறை மறை கூறும் இறை நேசர்கள் என்ற தலைப்பில் சில விஷயங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எப்படி நபிமார்களுடைய சிறப்புகளை எல்லாம் மகத்துவங்கள் எல்லாம் குறிப்பிடுகின்றானோ அதே போன்று இறை நேசர் என்று சொல்லக்கூடிய அவுலியாக்களுடைய மகத்துவங்களையும் சிறப்புகளையும் கூறியிருக்கின்றார். அதிலே ஒன்றுதான் தங்களுக்கு முன்னால் ஓதி காண்பித்த ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அலா இன்ன அவுலியா அல்லாஹ். நாம் இதை கவனிக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா பல செய்திகளை சொல்லுகின்ற பொழுது சாதாரணமாக சொல்லுவார். உதாரணமாக, இன்னல்லதீன ஆமனு ஆமிலு சாலிஹாத் லஹும் ஜன்னாத்தும், யார் ஈமான் கொண்டு நல்லமல் செய்கின்றார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது. தொழுகை நிறைவேற்றுங்கள், அகீமுஸ் ஸலா அத்தீமுஸ் சௌம், நோன்பு நிறைவேற்றுங்கள் என்று சொல்லி இந்த ஆயத்தில் நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் தாலா அவுலியாக்களை பற்றி சொல்லுகின்ற பொழுது எப்படி ஆரம்பிக்கின்றான்? அலா என்று சொல்லுகின்றான். அலா என்று சொல்லி அதற்கப்புறம் அவுலியாக்களுடைய மகத்துவத்தை சொல்கின்றான். அரபி இலக்கணத்திலே அலா என்று சொன்னால் கவனிங்க அப்படின்னு சொல்ல அர்த்தம். அதுக்கு பிறகு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயம் மிக மிக கவனமாக கேட்க வேண்டும் என்பதற்காக எப்படி உருதுல ஹபர்தார் சொல்கிறோமில்ல, உஷாரா இருங்க, நல்லா கவனமாக கேட்டுங்க சொல்கிறோமில்ல, அது மாதிரி அரபி இலக்கணத்திலே முக்கியமான விஷயம் சொல்லுகின்ற பொழுது கொஞ்சம் நல்லா கவனித்து கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது தான் அலான்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையிலே தான் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அவுலியாக்களுடைய விஷயத்தை சொல்லுகின்ற பொழுது முதல்ல சொல்கிறான் அலா, நல்லா கவனமாக கேளுங்க அப்படின்னு, மிக முக்கியமான விஷயம் சொல்லிட்டு சொல்லுங்க. இன்ன அவுலியா அல்லாஹ், அடுத்து எல்லாம் சொல்கிறான் இன்ன, பொதுவாக அவுலியா அல்லாக்கள் சொல்லாமல் நிச்சயமாக, ஒன்று கவனித்து கேளுங்க, ரெண்டாவது நிச்சயமாக உறுதியாக அவுலியா அல்லாஹ், வலியுல்லாவுடைய பன்மை அவுலியா அல்லாஹ். வலியுல்லான்னு சொன்னால் இறை நேசர், அவுலியான்னு சொன்னால் இறை நேசர்கள். இறை நேசர் என்பவர்கள் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன், அவருடைய தர்ஜா என்னன்னு சொன்னால் அவர்கள் அச்சப்படவும் மாட்டார்கள், கவலைப்படவும் மாட்டார்கள்.
ஏன்னு சொன்னா அது சொல்ற அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன், அவர்கள் ஈமானிலே முழுமை பெற்றவர்கள், தக்குவாவிலே முழுமை பெற்றவர்கள். இரண்டு விஷயம் எல்லாம் சொல்றான். முழுமையான ஈமான் பெற்றவர்கள், முழுமையான தக்குவா உடையவர்கள். முழுமையான தக்குவான்னு சொன்னா என்னங்க? முழுமையான ஈமான், முழுமையான தக்குவா. தக்குவான்னு சொன்னா என்ன நினைக்கிறோம்? அர்த்தம் அதுக்கு அல்லாஹ்வுடைய அச்சம், இறை அச்சம் அப்படின்னு சொல்றோம். அதனுடைய விரிவான விளக்கம் என்னன்னு சொன்னா, தக்குவா என்று சொன்னால் அல்லாஹு தாலாவுடைய சிந்தனையில் எந்நேரமும் இருப்பது, அதுதான் தக்குவா. எந்த நேரமும் 24 ஹவர்ஸ் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அல்லாஹ்வுடைய சிந்தனையோடு இருப்பது அப்படின்னு சொன்ன அர்த்தம், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் செய்யக்கூடிய அனைத்து செயல்களையும் பார்த்து கொண்டிருக்கிறான், நான் பேசக்கூடிய அனைத்து விஷயங்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிறான். அரபியில் சொல்றதா ஹாதிர் நாதிர், அல்லாஹ் ஹாஜரா இருக்கின்றான், பார்த்து கொண்டிருக்கிறான். இதை நம்ம விளங்குறதா இருந்தா ஒரு சின்ன ஒரு குட்டி சம்பவம் சொன்னா அவங்க நல்லா சாதாரண விளங்குறதுக்காக சொல்றேன். ஒரு குருநாதர் இருந்தார், ஷேக்குன்னு சொல்றோம்ல, ஞானி. அந்த ஞானிகிட்ட ஒரு 10-15 மாணவர்கள் இருந்தாங்க, சிஷியர்கள், ஞானத்தை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், ஆன்மீகவாதி, ஆன்மீகத்தை போதிக்கக்கூடியவர். ஆன்மீக அர்த்தம் உள்ளத்தை சுத்தப்படுத்தக்கூடியவர் அர்த்தம். ஆன்மீகவாதி. அவருடைய பல ஒரு 10-15 மாணவர் இருந்தாங்க. அந்த குருநாதர், அந்த ஆசிரியர் ஹதரத் அவர்கள் எல்லாத்துலேயும் சாதாரண முகப்பத்தாக இருப்பாங்க. ஆனால் ஒரு மாணவர் மீது அதிகமாக முகப்பத் வைப்பாங்க. எப்போ பார்த்தாலும் அவர் தான் கூப்பிடுவாங்க, இங்க வாப்பா, என்ன வேணும் சொன்னால் அவர்கிட்ட சொல்லுவார், அதை எடுத்துட்டு வா, அங்கே போயிட்டு வா, இங்கே போயிட்டு வா. அப்போ ஒரே ஒரு எல்லா மாணவரும் பொதுவாக முகப்பத் வைப்பார், குறிப்பிட்ட ஒரு மாணவரை அதிகமாக முகப்பத் வைப்பார். இதனால மற்ற மாணவர்களுக்கு ஒரு பொறாமை ஏற்பட்டது அந்த மாணவர் மீது. ஹதரத் அவர் மட்டும் ரொம்ப முகப்பத் வைக்கிறாரு அப்படி பொதுவாக மனசனுடையதான் அது. இதை அந்த குருநாதர் விளங்கி கொண்டார். மற்ற மாணவர்கள் இந்த மாணவர் மீது பொறாமை கொள்றாங்க அப்படின்னு சொல்லி விளங்கி கொண்டார். அப்ப அந்த பொறாமை போக்க வேண்டும், அதான குருநாதருடைய வேலை. எப்படி போக்குறது? ஏன்னு சொன்னால் பொறாமைன்னு சொன்னால், பொறாமை என்பது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பொறாமை என்பது நன்மைகளை தின்று விடுகிறது, அதனால் பொறாமை இருக்கக்கூடாது. இப்போ இந்த பொறாமையிலிருந்து இந்த மனிதர்களை மாணவர் சுத்தப்படுத்தணும், இந்த மாணவருடைய அந்தஸ்து அவர்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை கையாளுகின்றார். ஒரு நாள் எல்லாத்தையும் கூப்பிட்டாரு, ஒரு 15 மாணவன் கூப்பிட்டார். வாங்க இங்கே வாங்க, இப்போ நான் வந்து உங்களுக்கு ஒரு வேலை சொல்ல போகிறேன், யார் கரெக்டாக செய்கிறாங்கன்னு பார்க்கணும் சொல்லி ஒவ்வொரு மாணவர்கிட்டையும் ஒரு புறா கொடுத்தாரு. ஒரு புறா, அந்த புறாவை அறுக்கிறதுக்கு ஒரு கத்தி கொடுத்தாரு. இந்த புறாவெல்லாம் செய்யணும், நீங்கள் எல்லாரும் போய் அறுத்துக்கிட்டு வரணும். ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் அறுக்கும் போது யாரும் பார்க்கக்கூடாது. அறுத்துட்டு வாங்க, எப்படி அறுக்கிறீங்கன்னு பார்க்கணும். நீங்கள் அறுக்கும் போது யாரும் பார்க்கக்கூடாது, அது மாதிரி அறுத்துட்டு வாங்க. எல்லாரும் போனாங்க. 14 மாணவர் எல்லாம் அறுத்துட்டு வந்துட்டாங்க. எந்த மாணவர் மீது அதிகமாக மஹப்பத் வைக்கிறாரோ அவர் அறுக்கவே இல்லை. லாஸ்ட்ல கடைசியாக வர்றாரு. கடைசியாக வந்து ஹதரத் சொல்றாரு, ஹதரத் நான் அறுக்கலை, எல்லாரும் அறுத்துட்டு வந்துட்டாங்க, நீயா பாருங்கள, எல்லா மாணவரும் அறுத்துட்டு வந்துட்டாங்க, சொன்ன பேச கேட்டாங்க, நீ ஏன் கேட்கல? அவர் சொன்னார், ஹதரத் நீங்கள் ஒரு கண்டிஷன் போட்டீங்கல்ல, அறுக்கும்போது யாரும் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னீங்க, நான் எங்கே போனாலும் அல்லாஹ் என்ன பார்க்குறான், எங்கே போனாலும் அல்லாஹ் என்ன பார்க்குறானே, அப்போ எப்படி நான் அறுக்க முடியும், அதனால கொண்டான்னு சொன்னார். அப்போதான் அந்த மாணவர்களுக்கு தெரிஞ்சு, ஆஹா எவ்வளோ எவ்வளோ பேர் தெரிஞ்சா, அதனால தான் ஹதரத் ரொம்ப விரும்புகிறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் மீது பொறாமைப்படுவதை விட்டு விட்டார். அப்போ அதான் தக்குவான்றது. தக்குவாவுடைய உயர்ந்த அந்தஸ்து என்னன்னு சொன்னா, எந்த நேரமும் அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் எங்கிருந்தாலும் அங்கே அல்லாஹ் இருக்கிறான் என்ற அந்த தக்குவா, அந்த சிந்தனை இருக்கிறது. அவர்கள் தான் வலியுல்லாக்கள். எனவே தான் அல்லாஹ் சொல்றான், அல்லதீன ஆமனு வகானு யத்தகூன். எனவே தான் ஹதீஸில் வருகிறது, அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா தன்னுடைய அடியார்களில் யாரையாவது மஹப்பத் வைத்து விட்டால், நேசித்து விட்டால், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடுவான். மலக்குமாருடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், ஜிப்ரீலே நான் இந்த அடியானை மஹப்பத் வைக்கிறேன், நீங்களும் மஹப்பத் வைங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, மலக்குமார்களை கூப்பிட்டு சொல்றாங்க, மலக்குமார்களே அல்லாஹ் தஆலா இந்த அடியானை மஹப்பத் வைக்கிறான், நானும் மஹப்பத் வைக்கிறேன், நீங்களும் மஹப்பத் வையுங்கள். அதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா உலகத்தில் உள்ள பூமியில் உள்ள அடியாருடைய உள்ளத்திலே அவருடைய மஹப்பத்தை போட்டு விடுகிறான். அல்லாஹ்வும் மஹப்பத் வைக்கிறான், மலக்குமார் தலைவரும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மஹப்பத் வைக்கிறார்கள், மலக்கு வானத்தில் உள்ள மலக்குமார் மஹப்பத் வைக்கிறார்கள், பூமியில் உள்ளவர்கள் மஹப்பத் வைக்கிறார்கள்.
அதான் மஹபூப். மஹபூப் என்னங்க? அல்லாவினால் நேசிக்கப்பட்டவர், வானத்தில் உள்ளவர்களால் நேசிக்கப்பட்டவர், பூமியில் உள்ளவர்களால் நேசிக்கப்பட்டவர். அதனால தான் மஹபூப்னு சொல்கிறோம். மஹபூபு சுபஹானி சொன்னார் தான் மஹபூபு சுபஹானி, இறைவனால் நேசிக்கப்பட்டவர்கள். அதான் மஹபூபு சுபஹானி அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாசர்கள். அதனால மஹபூப் சுபஹானி சொல்கிறோம். ஹைர். அப்போ பொதுவாக அல்லாஹ் ஜல்ல ஷானத்தாலா யாரை அப்படி மஹபூப் ஆக்குறான்னு சொன்னால் அல்லாஹ் குர்ஆன் ஹதீஸில் சொல்லுகின்றார். ஒரு ஹதீஸ் இருக்கு ரசூல்லாவே சொல்றது, அதுக்கு பேர் ஹதீஸ், சாதா ஹதீஸ். சில ஹதீஸ் இருக்கு அல்லாஹு தாலா ரசூல்லாவுடைய நாவில் மூலமாக சொல்ல வைப்பான். நான் சொன்னேன்னு சொல்லுங்க, ஒன்று ரசூல்லா சொல்றது, அது ஹதீஸ், சாதா ஹதீஸ். இன்னொரு ஹதீஸ் இருக்கிறது, நான் சொன்னதாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி, அந்த ஹதீஸுக்கு பேர் ஹதீஸே குதுசி. அந்த ஹதீஸே குதுசி அல்லாஹ் சொல்லுகின்றான், லா யஸாலு அப்தி யதகர்ரபு இலைய பின் நவாஃபிலி ஹத்தா அஹ்பப்துஹு. என்னோட அடியார் சிலர் தன் நப்சோடு போராடுகின்றார். நப்சோடு போராடி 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 நன்மைகள் அதிகமாக செய்து தன் நப்சை தன்னுடைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்து விடுகிறார். அப்படிப்பட்டவரை அஹபப்துஹு, நான் அவரை என்னுடைய மஹபூபாக ஆக்கிக் கொள்கிறேன். அப்படி மஹபூபாக ஆக்கி கொண்டால் ஃபைதா அஹபப்துஹு ஃபகுந்து சமஅஹு அல்லதி யஸ்மஉ பிஹி வ பஸரஹு அல்லதி யுப்சிரு பிஹி வ யதஹு அல்லதி யப்திஷு பிஹா வ ரிஜலஹு அல்லதி யம்ஷி பிஹா. அப்படி நான் என்னுடைய மஹபூபாக நெருக்கமான அடியாரை நேசராக்கி கொண்டால் அவர் பார்க்கும் கண்ணாக, அவர் பிடிக்கும் கரமாக, அவர் கேட்கும் காதாக, அவர் நடக்கும் காலாக நான் ஆகிவிடுகிறேன். அப்படின்னு சொன்ன அர்த்தம், அல்லாஹ் ஜல்ல ஷானத்தாலா அந்த இறை நேசருக்கு ஒரு பவர் கொடுத்து விடுகிறார். ஒரு பவர் அவருடைய பேச்சில், அவருடைய பார்வையில், அவருடைய கேட்பதில், அவர் நடப்பதில் ஒரு பவர் கொடுத்து விடுகிறார். எப்படி பவர் என்று சொன்னால், அல்லாஹ் மட்டுமே செய்யக்கூடிய காரியங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானத்தாலா அவர்கள் மூலமாக செய்து வைக்கிறார். அந்த காரியத்தை யாராலும் செய்ய முடியாது, அல்லாஹ் தான் செய்ய முடியும். ஆனால் அல்லாஹ் நெருக்கமாக ஆகிவிட்டால், மஹபூப் ஆகிவிட்டால் அவர் மூலமாக அல்லாஹ் செய்து காட்டுகிறார். அதுக்கு பேர் தான் கராமத்துன்னு சொல்லுவோம். என்ன பாருங்க, கராமத். ஒன்று இருக்கு, அல்லாஹ் ஜல்ல ஷானத்தாலா நபிமார்கள் மூலமாக அற்புதங்கள் செய்து காட்டுவார், அதுக்கு பேர் மோஜிசா.
இறை நேசர் மூலமாக அல்லாஹ் அற்புதங்களை செய்து காட்டுவான். அதுக்கு பேர் கராமத். ரெண்டுமே அல்லாஹ் செய்கிறது தான். இது குர்ஆன் ஷரீஃபில் நாம் ஆதாரம் இருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு அல்லாஹால் மட்டும் செய்ய முடியக்கூடிய அந்த காரியத்தை நபிமார் மூலமாக செய்திருக்கின்றான், தன்னுடைய வலிமார் மூலமாக செய்திருக்கின்றான். நபிமார் மூலமாக எப்படி நம்ம எல்லாம் தெரிஞ்ச விஷயத்தை கேள்விப்படுறது தான். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்கிறோம், கேள்விப்படுறோம் இல்லை. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை குர்ஆன் ஷரீஃபில் சொல்லி அல்லாஹ் சொல்லுகின்றான், ஓ உபுரியுல் அக்மஹ வல் அபுரச உஹில் மௌத்தா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் எவ்வளோ ஒரு பவர் கொடுத்தான்னு சொன்னால், பிறவி குருடர், பிறவியிலே குருடராக இருக்கிறார். அவருக்கு பார்வை கொடுக்க முடியுமா யாராவது? அல்லாஹ் தான் கொடுக்கணும். ஆனால் அந்த சக்தியை அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்தான். பிறவியிலேயே குருடராக இருக்கிறார், பிறந்திருக்கிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் புனிதமான கரத்தை அவருடைய கண்களில் தடவினால் அவருக்கு பார்வை வந்துவிடும். குர்ஆன் சொல்லுகிறது. மௌத்தானவர்களை எழுப்பும்போது யாருங்க? அல்லாஹ் எழுப்ப முடியும், மனுஷன் முடியுமா? ஆனால் அந்த பவரை அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொடுத்திருக்கிறார். உஹில் மௌத்தா பீதினில்லா, அல்லாஹ்வுடைய உத்தரவை கொண்டு ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மையத்தை பார்த்து எழுந்துருன்னு சொன்னால் எழுந்துருவோம். அப்போ இது நபிமார்கள், இது குர்ஆன் ஷரீஃப். அதே மாதிரி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய வலிமார்கள் இறைநேசர் இருக்கிறார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் தாலா அல்லாஹ்வினால் மட்டும் செய்ய முடியக்கூடிய அந்த சில காரியங்களை அந்த வலியுல்லாஹ் செய்து காட்டுகின்றார். ஏன்னு சொன்னால் வலியுல்லாஹ்வுடைய அந்தஸ்தை மக்கள் விலகிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதுவும் குர்ஆனில் இருக்கிறது. நம்ல் என்ற ஒரு சூரா, அந்த சூறாவிலே சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் நபியாகவும் இருந்தாங்க, அரசனாகவும் இருந்தாங்க. நபியுடைய வேலை என்னங்க? இஸ்லாத்தின் பக்கம் மக்களை அழைப்பது. அப்போ அவருடைய காலத்தில் கேள்விப்படுகின்றார்கள், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தில் ஆட்சி செய்கின்றார்கள், அரசராக இருக்கிறாங்க. சபா என்ற ஒரு நகரம் இருக்கிறது. அந்த சபா என்ற நகரத்திலே பல்கீஸ் என்ற ஒரு அரசி ஆட்சி செய்கின்றார். அந்த அரசியும் அவருடைய பிரஜைகளும் சூரியனை வணங்குகின்றார்கள், ஷிர்கு செய்கிறாங்க எப்படி கேள்விப்படுறாங்க. எனவே அவர்களுக்கு அழைப்பு கொடுத்து, அவர் இஸ்லாத்தின் பக்கம் அழைப்பு கொடுத்து அழைக்கின்றார்கள். பல்கீஸ் என்ற அந்த அரசி தன்னுடைய சகாக்களோடு படைகளோடு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்க வராங்க. குர்ஆன் ஷரீஃபில் உள்ள சம்பவம். அப்படி சந்திக்க வருகின்ற பொழுது நீண்ட ஒரு பயணம், பல நூறு மைல்களுக்கு அப்பாலிருந்து வராங்க. அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறாங்க, தன்னுடைய தர்பாரில் அமர்ந்திருக்கின்ற சஹாக்களை பார்த்து சொல்கிறாங்க, யா ஐயுஹல் மலவு ஐயுக்கும் யஅதீனி பி அர்ஷிஹா கப்ல ஐ யஅதூனி முஸ்லிமீன். பல்கீஸும் அவருடைய படைகளும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வருகின்றார்கள். அவர்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடி அந்த அரசியுடைய சிம்மாசனம் இருக்கிறது அல்லவா, அந்த சிம்மாசனத்தை இங்கே கொண்டு வரணும். அந்த சிம்மாசனத்தை பற்றி வருகிறது, தப்சீரில் வருகிறது. பிரம்மாண்டமான சிம்மாசனம், 40 அடி அகலம், 80 அடி நீளம், 30 அடி உயரம், ஒரு பிரம்மாண்டமான சிம்மாசனம். அந்த சிம்மாசனத்தை கொண்டு வர யார் கொண்டு வர்றீங்க கேட்குறாங்க. எங்கே இருக்குங்க? பல 100 மைல்களுக்கு அப்பால். அந்த தர்பாரில் ஜின்னு இஃப்ரீத் என்ற ஜின்னு இருக்கிறது. நம்மளாம் கேள்விப்பட்டதுதான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மனிதர்களையும் ஆட்சி செய்தார்கள், ஜின்களையும் ஆட்சி செய்தார்கள். அப்போ அந்த அரசவையில் இஃப்ரீத் என்ற ஜின் இருக்கிற சொல்லிச்சு, நான் கொண்டு வரேன். எவ்வளோ சீக்கிரத்தில் கொண்டு வருவீங்க? இந்த சபை முடிவதற்குள், கபல அன் தகூம மின் மகாமிக்க, இந்த சபை முடிவதற்கு கொண்டாடுறாங்க. எப்போங்க? நூற்றுக்கான மைல்கள் அப்பால. சுலைமானா சொன்னாங்க, அதை விட சீக்கிரம் வரணும், முடியுமா? அதை விட சீக்கிரம் வர முடியுமான்னு கேட்குறாங்க. அதில் தான் قال الذي عنده علم من الكتاب أنا آتيك به قبل أن يرتد إليك طرفك. அந்த சபையிலே அவருடைய அமைச்சரவையில் ஒரு வலியுல்லா இருக்கின்றார்கள். அவர் பேர் ஆசிப் பின் பர்கியா. அவங்க சொன்னாங்க, அரசரே, தாங்கள் அனுமதி கொடுத்தால் தாங்கள் கண்மூடி திறப்பதற்குள், கபல ஐயர்தத்த இலேக தரஃபுக, குர்ஆனுடைய ஆயத், கண்மூடி திறப்பதற்குள் கண் சிமிட்டு நேரத்தில் கொண்டு வந்துடுன்றாங்க. யாரால் முடியுங்குது? நூற்றுக்கணக்கான மைலுக்கு அப்பால் இருக்கு. அவ்வளோ ஒரு சிம்மாசனம். அதுக்கு ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணணும், தூக்கிறதுக்கு ஆள் ஏற்பாடு பண்ணணும், அங்கேருந்து வரணும். முடியும் எவ்வளோ எத்தனை எத்தனை நாள் ஆகும் அந்த காலத்தில். இவர் சொல்கிறாரு, கண் சிமிட்டு நேரத்தில் சுவிட்சு போட்டால் ஆனால் அது மாதிரி நம்ம பாஷையில் சொல்கிறதா இருந்தால் ரிமோட் கண்ட்ரோல். இந்த ரிமோட் இங்கே அடிச்சு நாங்கள் ஆன் ஆகிடுது. இப்போல்லாம் ஃபேன் கூட ரிமோட் கண்ட்ரோல் வந்துருச்சு. ஃபேன் லைட் எல்லாம் கூட இங்கே அழுத்தினா அங்கே வேலை செய்யுது. அப்போ அதை மாதிரி அந்த வழியில் சொல்கிறாங்க, கண் சிமிட்டு நேரத்தில் அப்படியே கொண்டு வாங்கன்னாங்க. ஃபலம்மா ராக முஸ்தகிரன் இந்தஹு, அப்படியே கொண்டு வந்தார்கள். இதுதான் கராமத். இப்போ அல்லாஹ்வினால் மட்டும் முடியக்கூடிய அந்த காரியத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தன்னுடைய அடியார்களில் தன்னுடைய மஹபூபான இறைநேசர்கள் மூலமாக செய்து காட்டுகிறார். என்ன அர்த்தம்? இவர் என்னுடைய மஹபூப், என்னுடைய நேசர், வலியுல்லா, கண்ணியப்படுத்திருப்பதற்காக. அப்போ சொல்வது நோக்கம் என்னன்னு சொன்னால், வலியுல்லாக்கள் எல்லாம் சொல்லுங்க, அலா இன்ன அவுலியா அல்லாஹ், அவுலியாக்கள் விஷயத்திலே கவனமாக இருங்கள். அவருடைய சிறப்பை நான் கூறுகின்ற பொழுது கவனித்து கேளுங்கள். அவருடைய மூலமாக என்னென்ன சிறப்புகள் சொல்லியிருக்கின்றனோ அதை கவனித்து கேட்டு மனதில் பதிய வைத்து அவரை கண்ணியப்படுத்துங்கள் எல்லாம் சொல்கிறார் அல்லாஹ் தஆலா. எனவே தான் சுன்னத் ஜமாத், சுன்னத் ஜமாத்துடைய அகீதா. சுன்னத் ஜமாத்னா நாங்கள் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, கடைசி காலத்தில் 73 கூட்டம் வரும், அதில் ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்துக்கு போகும். எத்தனை கூட்டங்க? 73 ஃபிர்கா கூட்டங்கள் வரும், அதில் ஒரே ஒரு கூட்டம் தான் சொர்க்கத்துக்கு போவோம். யார் ரசூலுல்லாஹ் அந்த கூட்டம் யார் சொன்ன, அன மான அலைஹி வாசாபி, நானும் என்னுடைய சஹாபாக்களும் உள்ள அந்த வழி. நான் என்று சொன்னால் சுன்னத், சஹாபாக்கள் சொன்னால் ஜமாஅத். அப்போ அதான் சுன்னத் வல் ஜமாஅத். அப்போ சுன்னத் ஜமாஅத்துடைய கொள்கை என்னவென்று சொன்னால், சுன்னத் ஜமாஅத்துடைய கொள்கை நபிமார்களுக்கு எப்படி மோஜிசாக்கள் இருக்கிறதோ, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் கூறியிருக்க மோஜிசாக்கள் அற்புதங்கள், அதே மாதிரி அவுலியாக்களுக்கு கராமத் இருக்கிறது என்பதை நாம் நம்ப வேண்டும். அதான் சுன்னத் ஜமாஅத்துடைய கொள்கை. எனவே அந்த கொள்கை நாம் உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா நபிமார்களுக்கெல்லாம் என்னென்ன சிறப்புகளை சொல்லியிருக்கின்றானோ, அவர்கள் மூலமாக என்னென்ன அற்புதங்களை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டியிருக்கிறானோ அதையும் நாம் நம்ப வேண்டும். அதே போன்று அவுலியாக்களை பற்றி அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா என்னென்ன சிறப்புகளை மகத்துவங்களை கூறியிருக்கின்றானோ, அவர்கள் மூலமாக என்னென்ன அற்புதங்களை அல்லாஹ் செய்து காட்டியிருக்கிறானோ அதையும் நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானு தாலா நம் அனைவர்களுக்கும் நபிமார்களையும் அவுலியாக்களையும் அல்லாஹ் நேசர்களையும் மஹப்பத் வைக்கக்கூடிய கண்ணியப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. சுன்னத் ஜமாத் கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.